காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். எபிரேயர் ஆக்கியோன் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே ஆண்டவருக்கு கோபமூட்டி அவர்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தினது போல நீங்களும் கடினப்படுத்தாதிருங்கள். ஏனென்றால் அவர்கள் இருதய கடினத்தின் நிமித்தமாக அவர்கள் நடந்து கொண்ட விதம் அவர்களை அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்குள் பிரவேசிக்க விடவில்லை. யாரெல்லாம் எகிப்திலிருந்து புறப்பட்டார்களோ அத்தனை பேரும், யோசுவாவும் காலேபும் தவிர மற்ற அனைவரும் வனாந்தரத்திலே மாண்டு போனார்கள். வனாந்தரத்திலே பிறந்தவர்கள் மாத்திரம்தான் கானானுக்குள் பிரவேசித்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஏன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் இருதயம் கடினப்பட்டது. அந்த கடினப்பட்டது நிமித்தமாக அவர்கள் செய்த செயல் என்ன என்று சொன்னால் 17ஆம் வசனத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். அவர் 40 வருஷமாய் அவர்களை அவர் அரோசித்தார் என்று சொல்லப்படுகிறது. 40 வருஷமாய் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்று. அந்த இருதய கடினம் அவர்களை பாவம் செய்ய தூண்டினது. தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்க தூண்டினது. தேவனுக்கு விரோதமாய் எங்களை வழிநடத்தி வந்த தெய்வம் இந்த பொன் கன்றுக்குட்டி தான் என்று சொல்லி அவருடைய மகிமையை இன்னொருவருக்கு கொடுக்க துணிந்தார்கள். பாவம் செய்தார்கள். அநேக நேரங்களிலே தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். எனவே ஏன் அவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய இருதய கடினம். அந்த இருதய கடினம் முதலாவது அவர்களை பாவம் செய்ய தூண்டுகிறது. அடுத்து 18ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கவில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா?
பாருங்க, முதல்ல சொல்றாரு, பாவம் செய்தவர்களை அல்லவா என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். ரெண்டாவது, இவர்கள் கீழ்ப்படியாமல் போனார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை. அநேக நேரங்களிலே அவருக்கு விரோதமாய் அவர்கள் எதிர்த்து நின்றார்கள். அப்போ ரெண்டாவது கீழ்ப்படியாமை, அவர்கள் இருதய கடினம் கீழ்ப்படியாமைக்கு அழைத்து செல்கிறது. அந்த கீழ்ப்படியாமை அங்கே ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாமல் போகிறது. மூன்றாவது 19ஆம் வசனம் வாசியுங்கள். ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போயிற்று. அவிசுவாசம், விசுவாசம் இல்லை. மிகப்பெரிய விடுதலை கொடுத்த ஆண்டவர் இந்த வனாந்திர வழியாய் நடத்தி வருகிறார். நிச்சயமாகவே நம்மை அந்த ஆசீர்வாதத்துக்குள் அழைத்து செல்வார் என்கின்ற விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசிகளாக அநேக நேரத்தில் நடந்து கொண்டார்கள். அவருடைய வல்லமையை சந்தேகப்பட்டார்கள், அவருடைய மகிமையை சந்தேகப்பட்டார்கள். அவிசுவாசத்தினாலே ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள். அருமையானவர்களே, ஆண்டவர் இன்று உங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை பதிவை கொடுக்கிறார். என்ன என்று சொன்னால், அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே இருதயத்தை கடினப்படுத்தினது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். நீங்கள் உங்கள் இருதய கடினத்து நிமித்தமாக பாவம் செய்ய பாவம் செய்யலாம், கீழ்ப்படியாமல் போகலாம், அவிசுவாசம் உங்களுக்குள்ளே வரலாம். இப்படியெல்லாம் வந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை என்பதை இங்கு தெளிவுபடுத்துகிறார். அப்படியானால் ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அங்கே பார்த்த பிரகாரமாக தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், தேவனை விசுவாசிக்க வேண்டும், பாவத்துக்கு விலக வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் நீங்கள் செய்யும்போது தேவன் உங்களை ஆசீர்வாதத்துக்குள் நடத்துவார். உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.